ஐயா வணக்கம். ஒரு சிறிய செய்தியை எப்படி உலகத்துக்கு கொண்டு போகணுங்கிற பெரிய கலை உங்களுடைய ஆழ் மனதில் இருக்குது. அதுதான் நான் கண்டுபிடிச்சேன். படம் கற்றுக் கொடுக்குற பாடங்கிறது வேற. எங்கே நீங்கள் பாட்டு மகளை விட மாட்டீங்க போல் இருக்க. உமையொரு பாகன், உங்களுக்கு இன்னொரு பேர் உமையொரு பாகன். ஆமாம், அவங்க இல்லாமல் எதுவுமே செய்யறதில்லை. அழகாக வள்ளுவன் சொல்லுவான், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அறங்கிறதுக்கு விளக்கம் சொல்லுவான். இதனால இருக்கக்கூடாது ராமா. ஆமாம், ரொம்ப மகிழ்வாக இருக்குது. ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கிட்டு தன் மனைவி, தன் வீடு, தன் பெண்டு, தன் துணைவி, அந்த மாதிரியான ஒரு வாழ்வெல்லாம் வந்து பிழைப்பு. அது நீங்கள் வாழ்வது மட்டும்தான் வாழ்க்கை. வாழ்க்கை வேறு, பிழைப்பு வேறு. ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை எடுத்து நோக்கி செய்கிறீங்க. வெளி உலகத்துக்கு தெரியாமல் நான் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. என்னுடைய இன்னும் கொஞ்சம் காலம் நான் வாழ்ந்து அதை ஒரு ஆயிரம் நெல்லை சேர்க்குற வரைக்கும் நான் வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிறத கை விரித்து காமிக்கக்கூடாது கூட. எது விளம்பேல்னு சொன்னாங்க இல்லையா, நிறைவாகும் முறை மறைவாக இல்லைன்னு சொல்லுவார் மேதகு. அந்த மாதிரி எங்களுக்கு எங்கள் என்னுடைய இதுக்கு வந்து நீங்கள் உண்மையிலேயே ஒரு பெரிய மேதகு. நான்லாம் ஒரு பெரிய டாக்டரேட் படிச்சுட்டு, ஒரு ஏழு எட்டு எம்ஏ படிச்சுட்டு, பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் நடந்துட்டு ஒரு செயல்பாட்டுக்கு வர்றதுக்கும் நீங்கள் சாதாரணமாக தன்னுடைய சுய அறிவை பயன்படுத்தி இப்போ புதுச்சேரி மண்ணுடைய காமராஜராக நீங்கள் வந்து பவனி வர்றதுக்கும் வித்தியாசம் உண்டு இல்லையா நிரம்ப. அந்த மாதிரி சேர்ந்து உழைப்போம். நெல்லை பற்றி தனியாக ஒரு இது தர்றேன். பெரிய பிரமிக்கத்தக்க நிலையில் வந்து தமிழகத்தில் நம்ம ஏன்னா வாழ்ந்துருக்கு. மூலிகைன்னா என்னன்னு சொல்கிறான் ஒருத்தன் கேட்குறான். மூலிகை என்பதற்கு விளக்கம் தரணும்ல, ஒரு உதாரணம் எக்ஸாம்பிள் கொடுக்குறான். நெல் முதலாகிய மூலிகை என்று சொல்கிறான். உலகத்தில் எவனாவது சிந்திச்சிருப்பானா? யாருமே சிந்தித்திருக்க மாட்டார்கள். அதனால தான் உணவே மருந்துனா. அமைதியாக இருந்து நிறைவாகும் வரை மறைவாக இருந்து நான் உங்கள் கூட பயணிக்கிறேன். நிறைய செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. ஆமாம், மாமரத்தில் பிஞ்சு மாம் பிஞ்சு பிடிச்சி கீழே உழுந்து போயிட்டாக்க போகிறவன் வரவெல்லாம் மிதிச்சு போயிடுவான். அதே ரொம்ப பொறுமையாக வெளியில் தெரியாமல் அணிலுக்கெல்லாம் தட்டுப்பாடு பண்ணி காய்த்து பழமாகிற போது அணில் கடித்து கீழே விழுந்தால் கூட அந்த பழத்தை எடுத்து மண்ணை ஊதிட்டு போகிறவன் வரவெல்லாம் நல்ல சுவையாக இருக்கேன்னு சாப்பிட்டு போவான். அந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை அமையணும். எனக்கு அதில் தான் விருப்பம். நாம் செய்கிறத செஞ்சே போய்கிட்டு இருப்போம். அதுக்கு உங்கள் மாதிரி ஆட்களுடைய பேர் உதவிகள் எல்லாமே தேவை.
சில இந்த துறையிலேயே உள்ளவங்க சில பேர் வழிகாட்டுவாங்க, சில பேர் பொறாமைப்படுவாங்க. வழிகாட்டுறவங்கள்ட்ட மட்டும் தான் நம்ம போகணும். பொறாமைப்படுறவங்கள்ட்ட அந்த மண்ணே இருக்கக்கூடாது. ஒருமையுடன் எனது தரு திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்னு சொல்லுவார். அது மரம் மாசிலாமணி ஐயா மாதிரி. ஆமாம், இருக்கிறதா சொல்லிட்டு போயிடுவார் ஐயா. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்தம் உறவுகளவாமை வேண்டும் என்று சொல்லுவார் வள்ளலார். ஒன்று நினச்சிக்கிட்டு இந்த பயலுக்கு இப்படியெல்லாம் வச்சுருக்கானா, இப்படி ஒரு குடும்பமா, இப்படி ஒரு போராட்டமா, இவன் எப்படி நடத்தினா தெரியும். ஒரு நாள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, அப்படியே ஹார்ட் வெடிச்சு போயிடும். உணவு எது அதிகமாக சாப்பிட்றோம்? அரிசி தான் சாப்பிட்றோம். அது நெல்லிலிருந்து தான் வருது. ஒவ்வொரு நெல்லும் ஒவ்வொரு நோய் போக்கக்கூடிய, ஒவ்வொரு நோய்களினுடைய தாக்கத்தை நிறுத்தக்கூடிய வல்லாண்மை படைத்தது வந்து நெல் தான். அதனால தான் பதார்த்த குண சிந்தாமணியில் நெல் முதலாகிய மூலிகை என்று சொல்கிறான். வேற வேப்பந்தலையையோ பிரண்டையையோ முடக்கத்தானையோ இல்லை சஞ்சீவி மூலிகைகளையோ உதாரணத்திற்கு அவன் எடுத்துக்காட்டவில்லை. நெல் முதலாகிய மூலிகை என்று சொல்லுவான். அது வந்து பெரிய ஒரு பாரம்பரியமிக்க குடும்பம் நம்ம தமிழ் குடும்பம், தமிழ் இனம். இதில் என்ன வேடிக்கைனாக்க எல்லாம் பெயரில் தான் இருக்கிறது. பேரில் தான் ராஜானா நீங்கள் ராஜா மாதிரி இருக்கிறீங்க இல்லையா, அதே தான் பெயரில் தான் எல்லாம் இருக்கிறதுங்கிறதுக்கு சங்க காலத்தில் நம்மக்கிட்ட நான்கு ஐந்து நெல் தான் இருந்திருக்கு. செந்நெல், வெண்ணெல், ஐவன் நெல், அந்த மாதிரி. சிவப்பாக இருக்கும், ஒன்று வெள்ளையாக இருக்கும். கால தொன்மையை காட்டுது. இன்றைக்கி வந்து ரெண்டு லட்சம் நெல் மூணு லட்சம் நெல்லை சேர்த்துருக்காங்க இதில் கட்டாக்கில். ரிச்சாரியான ஒரு பெரிய மேதகு பெருந்தகையாளர், அவர் கடைசியில் என்ன செஞ்சாங்க, எல்லாரும் சேர்ந்து பைத்தியம் ஆக்குனாங்க. நெல் சேர்த்து வச்சாருன்னு அவர் பைத்தியம் ஆக்கி தெருவில் விட்டுட்டு அந்த இடத்த ஆக்குப்பை பண்ணிக்கிட்டு எல்லா நூல்களையும் சேர்ந்து ஆக்குப்பை பண்ணிவிட்டு அவரை விரட்டிச்சு. அந்த நெல்கள்லாம் எங்கேயோ இருக்குது, இப்போ எங்கே இருக்குது, என்ன இருக்குது, ஏதுன்னு தெரியாது. ஏதோ ஒரு புரட்சின்னு சொன்னான். வெண்மை புரட்சினா பசுமை புரட்சினா கடைசியில் கருமை புரட்சி தான் இங்கே வந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு காலகட்ட நிலை அது. அதில் வந்து நம்ம செய்த ஆற்றல் இருக்குது பார்த்தீங்களா. இது நம்முடைய என்னுடைய அந்திம காலம். இது நான் தொட்டது அறுபத்தி ஐந்து, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலுலேயே இதை மு முழு மூச்சாக இறங்கிட்டேன். அநேகமாக தமிழகத்தில் ஒரு பத்து மைல் சுற்றளவில் நான் போகாத கிராமம் இருக்காது. எல்லாத்தையும் எழுத்துருவம் ஆக்கி வச்சுருக்கிறேன். ஆமாம், இது ஒரு பெரிய பகையுடைய நம்முடைய பகைவர்கள்லாம் வந்து நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், பெரும் பெரும் செல்வந்தர்கள் என்ன வேணாலும் இருந்த இடத்துல இருந்துட்டு செய்வாங்க. நம்மளை இல்லாமல் ஆக்கிடுவாங்க. காற்றில் பரவ விடுவாங்க, மண்ணில் பரவ விட மாட்டோம் நம்மளை, காற்றில் பரவ விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல வாழ்கிறேன். உங்களுடைய ஆதரவெல்லாம் எனக்கு தேவை. நிறைய நெல்லை வந்து நம்ம பாதுகாத்து இந்த இனத்துக்கு நான் கொடுத்துட்டாக்க இன்னும் ஒரு இரண்டாயிரம் வருஷம் சென்றாலும் என்னுடைய பேர் மறையாது. ஒரு கால் நூற்றாண்டு காலம் என்பது ஒரு பெருசு. ஆமாம், உங்களுடைய நிலைமை தான் என்னுடைய நிலைமையும். எளிமையான வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். யாரும் செய்ய முடியாத ஒரு பணியை அந்த இடைவெளி விட்ட போது எனக்கு தெரியும், அது யாரும் விதை நெல் எடுக்க மாட்டாங்கன்ட்டு. அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் வந்து யானையை கட்டி உணவு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி போர்க்களத்திற்கு பயன்பட்ட யானைக்கு உணவு கொடுக்குறதுங்கிறது வேறு, அதே யானைக்கு உணவு கொடுத்து தன்னுடைய பாரம்பரிய மரியாதையை கேட்குறதுங்கிறது வேறு இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த விதை நெல் சேகரிக்கிறதுங்கிறது. ஒன்பது மாதம் தான் இருக்கும், சிலது எட்டு மாதத்திலேயே முளைப்பு திறன் போயிடும். அதுகளை அடுத்ததுக்கு போட்டு அடுத்ததுக்கு ஓடி எவன் என்னென்னலாம் செய்கிறாங்கன்னுட்டு செய்வாங்க. இன்றைக்கு நாட்டில் வழங்கி வழக்கத்தில் இருக்கக்கூடிய பல நெல்களுடைய பேர், உண்மையான பேரை ஒரு முப்பது சதவீதம் போயிடுச்சு. வேற ஒரு நெல்லுக்கு வேற ஒரு பேர் வச்சு விற்றுருவான், அது உண்மையான அந்த நெல்லாக இருக்காது. அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய சூழல், காலச்சூழல் அது. அந்த நேரத்தில் தான் அதை கையில் எடுத்தேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அந்த களத்தூர் நிலம் வாங்கினேன். நிலம் வாங்குறதுக்கு முன்னாலேயே நான் திட்டம் போட்டிருந்தேன், இந்த எல்லா விதை நெல்லையும் சேகரிக்கணும். எனக்கு அதில் திடமான நம்பிக்கை உண்டு. ஏன்னா யாருக்கிட்டையும் இல்லாத சொத்து என்கிட்ட தான் இருக்குது. இன்றைக்கு யாருக்கிட்டையும் உண்மையான கருப்பு கவுனி இல்லை. கருப்பு கவுனிகளில் பலவேறு வகைகள் உண்டு. தாய்லாந்து கவுனி, வியட்நாம் கவுனி, அசாம் கவுனி, பர்மா கவுனி, செட்டிநாட்டார்கள் பர்மாவிலிருந்து கொண்டு வந்த கவுனி, இங்கேயே இருந்த கவுனி, இத்தனை வகையான கவுனி நெல் இருக்குது. எல்லா நெல்லையும் ஒரே நாற்றங்காலில் போட்டால் ஒவ்வொரு பயிரும் ஒவ்வொரு விதமாக வளரும். அது யாருக்கிட்டையுமே இல்லை. அது நம்ம திட்டமிட்டு சேர்த்ததுனால நமக்கு வறுமையையும் துன்பை துன்பத்தையும் பசியையும் போக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானிகள் இருக்காங்கல்ல, அவங்க திசை மாறி போயிட்டாங்க. வேறு மாதிரி அவங்க சிந்திச்சிருக்காங்க. இருக்கிற நல்லா ஒட்டுக்கட்டி ஒட்டுக்கட்டி ஒன்றோட ஒன்று அயல் மகரந்த சேர்க்கு சே சேர்த்து இனக்கலப்பு இன தூய்மை எதுவுமே இல்லாமல் வச்சுட்டாங்க. நாட்டில் எந்த நெல்லுமே இல்லை.